ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வளவளப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெண்டைக்காய் வந்துட்டு நான் 700 கிராம் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து முந்தின நாளே கழுவிட்டு எடுத்து நைட்டே வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இப்படி வச்சுருந்தோன்னா நல்லா வாட்டத்தோடு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது எண்ணெய் காஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி வச்சு வெயிலில் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது மட்டும் இல்லைங்க, வெண்டைக்காய் வந்து வளவளப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி செய்வோம். நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய போகிறது இல்லை. இதில் இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெயும் வந்து குறைவான அளவு தாங்க பயன்படுத்தியிருக்கேன். முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க.
இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த வெண்டைக்காவை சூடான சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.